ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வீட்டின் செல்வ வளம் நிறைய வேண்டும், நன்மைகள் அதிகரிக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் விருப்பம். ஆனால் இது அனைவருக்கும் நடப்பது கிடையாது. எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் செலவுகள் தான் அதிகரிக்கின்றதே தவிர பணம் வந்தபாடில்லை என புலம்புகின்றார்கள். வீட்டின் பணம் வரவில்லை, வந்த பணம் தங்க மாட்டேன் என்கின்றது என கவலைப்படுகின்றீர்களா? இந்த ஐந்து பொருட்களை வாங்கி வீட்டில் வைத்து பாருங்கள், நிலைமையே தலைகீழாக மாறும். இந்த ஐந்து பொருட்களும் அல்லது ஏதாவது ஒரு சில பொருட்கள் இருந்தாலும் வீட்டில் ஆற்று வெள்ளம் போல் பணம் பொங்கி பெருகும். வாஸ்து சாஸ்திரப்படி நம்முடைய வீட்டில் வைக்கக்கூடிய பொருட்களும் நம்முடைய வீட்டின் செல்வநிலை, மகிழ்ச்சி ஆகியவற்றிற்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த பொருட்கள் பணத்தை நேர்மறை ஆற்றல்களையும் ஈர்க்கும் தன்மை கொண்டவையாகும். சில குறிப்பிட்ட பொருட்களை கொண்ட வீட்டை அலங்கரிப்பதால் வாழ்க்கையில் செல்வம், நிறைவான நிலை ஆகியவை இருந்து கொண்டே இருக்கும். நிலையான செல்வம் மற்றும் வெற்றிகளும் குவித்து கொண்டே இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. செல்வத்தை காந்தம் போல் ஈர்க்கும் எந்தெந்த பொருட்களை வீட்டில் வைத்தால் குறையாத செல்வத்துடன் வாழலாம் என்பதை இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். வீட்டில் ஒரு நீரூற்று என்பது மிகவும் நல்லது. பணத்தையும் செல்வ செழிப்பையும் ஈர்க்கும் வாஸ்து பொருளாகும். வீட்டின் வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் சிறிய அளவில் நீரூற்று வைக்கலாம். நீர் பாய்ந்தோடும் மெல்லிய ஒலி வீட்டில் கேட்டுக்கொண்டே இருந்தால் வீட்டில் எப்போதும் அமைதியான சூழ்நிலை உருவாகும். இது மன அழுத்தத்தை குறைக்கக்கூடியதாகும். வீட்டில் நன்மைகளை அதிகரிக்க செய்யும். ஆனால் இந்த தண்ணீரை அடிக்கடி சுத்தம் செய்து அவசியம். இதனால் வீட்டில் அளவில்லாத செல்வம் பெருகிக் கொண்டே இருக்கும். வீட்டில் காற்றில் அசைந்து மணி ஒலி எழுப்பும் சத்தம் இருப்பது போன்று அமைப்பது பணத்தை, அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும். இது பெரும்பாலானவர்களின் வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய பிரபலமான முறையாகும். வீட்டின் வடமேற்கு திசையில் இதை வைப்பது நல்லது. பலனை தரும் மணிகள் அசைவதன் மென்மையான ஒலி உங்கள் வீட்டில் ஆற்றலை சமப்படுத்த உதவும். ஆறு உலோக கம்பிகளை கொண்ட மணிகளை தேர்ந்தெடுத்து வைப்பது சிறப்பானதாகும். இந்த மணிகள் நிலையாக கேட்க தவறாமல் சுத்தம் செய்து பராமரிப்பது அவசியமாகும். செல்வத்தை ஈர்க்க ஸ்படிகம் சிறப்பான பொருளாகும். பணத்தை அதிகம் ஈர்க்கும் சக்தி வாய்ந்த ஸ்படிக பொருட்கள் வீட்டில் தென்கிழக்கு திசையில் வைத்து அலங்கரிக்கலாம். இது பார்வையை ஈர்க்கும் அழகிய காட்சி பொருளாக மட்டுமன்றி செல்வ வளத்தை ஈர்க்கும் ஆற்றல் கொண்டதாகும். ஸ்படிகத்தால் செய்யப்பட்ட பல விதமான உருவங்களை வீட்டில் வைப்பது அலங்காரமாக இருக்கும். ஆனால் அவற்றை வாரத்திற்கு ஒரு முறையாவது துடைத்து சுத்தப்படுத்தி வைப்பதால் ஆற்றல் சார்ஜ் செய்ய முடியும்.
பணத்தை ஈர்க்கும் மிக பிரபலமான பொருட்களில் ஒன்று மணி பிளான்ட். வீட்டின் தென்கிழக்கு திசை என்பது வீட்டில் உள்ள செல்வத்தை குறிக்கும் இடமாகும். இந்த இடத்தில் மணி பிளான்ட் வைக்கும்போது செல்வ வளத்தை பெருக செய்து கொண்டே இருக்கும். எப்போதும் குறைவில்லாத செல்வத்தை வீட்டில் இருக்க செய்யும் தன்மை கொண்டதாகும். இதற்கு தவறாமல் தினமும் தண்ணீர் ஊற்றி முறையான பராமரிப்பு செய்ய வேண்டும். இந்த செடி வளர வளர வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். சிறிய தொட்டியில் வைத்து நீங்கள் வேலை அல்லது தொழில் செய்யும் இடங்களில் இதை வளர்க்கலாம். இது செல்வத்தை வளர்ச்சியை ஈர்த்து கொண்டே இருக்கும். பணம் செல்வத்தை ஈர்ப்பதில் மிகவும் தனித்துவமான ஆற்றல் கொண்ட வாஸ்து பொருள் கண்ணாடி ஆகும். வீட்டின் செல்வ வளத்தை பெருக்க வீட்டின் வடக்கு அல்லது வடமேற்கு திசையில் கண்ணாடியை வைக்க வேண்டும். இது வெளியில் இருந்து வரும் எதிர்மறை ஆற்றல்களை தடுப்பதுடன் வீட்டில் உள்ள நேர்மறை ஆற்றல்களை பிரதிபலிக்க செய்யும். இது பெருக்கம், அளவில்லாத செல்வம் ஆகியவற்றை தரக்கூடியதாகும். இந்த கண்ணாடிகளை சுத்தமாக விரிசல் இல்லாமலும் இருக்கும்படி உறுதி செய்து கொள்ள வேண்டும். வீட்டின் பிரதான கதவிற்கு எதிராக கண்ணாடியை வைப்பதை தவிர்க்க வேண்டும். இதனால் வீட்டில் இருக்கும் செல்வம் தான் வெளியே போகும். அதனால் வீட்டின் பகுதியில் அதே சமயம் அதற்குரிய திசையிலும் வைக்க வேண்டியது அவசியமாகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.